விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனிப்பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான், சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று, ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே 30 ஆண்டுகள் ஆயிடும். இந்த 30 வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 30 ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோடு பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு 10th வரைக்கும் படிச்சிருக்கோம், +2 வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸில் ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த கன்னி ராசிக்கு சனிப்பெயர்ச்சி, மகா சனிப்பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போகுது, என்னென்ன கொடுக்கக்கூடாது, எதை எதை கொடுக்க போறாருன்னு யாராலையும் யூகிக்க முடியாத ஒரே கிரகம் எதிரான சனிப்பெயர்ச்சி மட்டுமே.
உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகிறாரோ கன்னிராசி ஏற்கனவே நொந்து நூடுல்ஸை வேறு ஆயிட்டுருக்காங்க பாவம். கேது பகவான் வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் மாற்றி போட்டாங்க. ஒரு 2.5 2.5 5 வருஷம் கூட சொல்லலாம். ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஓடிட்டுருக்கு அவங்க வாழ்க்கை. திருப்பியும் சனி பகவான் திருப்பியும் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரா? ஐயோ, ஏற்கனவே தோற்று, பரவாயில்லை, ஏற்றுங்க ஐயா. இந்த காலமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம்தான் சுவாமி. நான் உறுதியாகவே சொல்லுவேன். என்னன்னா, இது வரைக்கும் ஒட்டுண்ணியாக வாழ்ந்திருந்த கன்னிராசிக்காரங்க கூட இருந்தவங்க அனைவரும் நம்மளுக்கு எதனா துரோகம் செய்கிறவன், நம்மளுக்கு துரோகத்தை நாம தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கவன், நம்மளக்கிட்ட இருந்து சாப்பிட்டுட்டு போனவங்க திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் sani peyarchi நடந்து ஒரு 6 மாத காலம் ஒரே ஒரு ஆள் கூட உங்ககிட்ட துரோகம் செய்தவர் எவரும் இருக்க மாட்டார். உங்களுக்கு நல்லது எது கெட்டது என்று தெரியக்கூடிய அமைப்பை பெறுவது எதிரான இந்த கண்டகச்சனி தான். ஐயா செல்வெல்லாம் கொடுத்துருவார் ஐயா, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் என்னென்ன போடுறீங்களோ முதலீடு எல்லாமும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்குய்யா, பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதை உறுதியே படுத்தலாம். நான் கன்னிராசிக்காரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் பகை தான் இல்லை, பகை கிடையாது, நட்பு தான். சனி பகவான் ஏற்புடைய கிரகம் தான். ஏன்னா அமர்ந்திருக்கும் வீடு நட்போட தன்மையா எல்லாத்தையுமே பார்க்கணும். வீடு கொடுத்தனுடைய நிலைமை அவரும் கேந்திரம் பெற்று காணப்படுவதால் அந்த நேரத்தில் எல்லா விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கின்ற அமைப்பை பெறுவார் சனி பகவான். உங்களுக்கான காலம் என்று இது வரைக்கும் கன்னிராசிக்காரங்க திருப்பியும் ஒரு மூச்சு அரசியலில் பார்க்கக்கூடிய காலம் இந்த காலம். அரசியல் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தொடல, அவங்க ஆசை இல்லை அப்படின்னு சிறிய தொண்டனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு தலைவர் போஸ்டிங்கும் ஒரு வார்டு மெம்பர் கவுன்சிலர் போஸ்டிங்கும் கண்டிப்பாக நின்று ஜெயிச்சு தான் வருவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் மக்கள் பணி செய்தே தீர வேண்டும். பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதிதோ அந்த நேரத்தில் ஒன்று அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடணும், இல்லை மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். ஐயா நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு தேவை. ஏன்னு சொல்றேன்னா, இந்த நோயெல்லாம் பிற்பாகலத்தில் நாம வரும். இந்த பணிவிடெல்லாம் இந்த நேரத்தில் செய்ய வைக்க போறார். ஓஹோ, இவ்வளோ நோய்க்கெல்லாம் இருந்தா ஒரு டாக்டரை போய் கேட்டு பாருங்க, 1008 நோய் சொல்லுவாங்க, 1008 லட்சம் கோடின்னு சொல்லுவாங்க. இந்த பணிவிடையெல்லாம் இந்த நேரத்தில் கண்டகச்சனி காலத்தில் தான் உங்களுக்கு அந்த பணிவிடை அவங்களை காப்பாற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கறது, பிளட் டொனேஷன் கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் எப்போ கொடுக்க போறீங்க? எந்த நேரத்தில் கொடுக்க போறீங்க? ஒரு உயிரினங்களை காப்பாற்றக்கூடிய பாக்கியத்தை கன்னிராசிக்காரங்க வழங்க போறாரு. என்ன சாமி கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க, வீட்டை விட்டு வெளியே எல்லாமே உண்டு தான், நான் இல்லைன்னே சொல்ல. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இப்பவே மெதுவாக ஸ்டார்ட் ஆகிடும்.
ஏன் இந்த ஷார்ட் ஆகாதுன்னு சொன்னால் இருக்கின்ற இடத்துடைய தன்மை, வீடு அமைப்பு அதெல்லாம் பார்க்கணும். அதனால் மனைவி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தகராறு வராது. இந்த பார்ட்னர்ஷிப் காரங்க இருக்காங்க பாருங்க, ஏன்னா பகை பெற்ற இடத்துல இருந்து பகை பெற்றது த மைனஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால பிரச்சனை கிடையாது. பார்ட்னர்ஷிப்காக இருக்கிறாங்க பாருங்க, அந்த பார்ட்னர்ஷிப்காரங்களுக்கு தான் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஒரு 10 பேர் இருக்காங்க ஐயா நம்மக்கிட்ட பார்ட்னர்ஷிப்கார், ஒளி மறைவு இல்லாமல் நாங்கள் வச்சுட்ருக்கோம், ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன ஆச்சுன்னா தெரியல சுவாமி, எல்லாருமே நம்மளை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க, நம்மளையும் தரமட்டத்துக்கு தள்ளிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. லட்ச ரூபா கோடி ரூபான்னு போட்டிருந்தாங்க கூட அந்த சேல்ஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டு ஏமாற்றிட்டேன், ஒரே நாளில் ஏழக்கட்டு கம்முன்னு போயிட்டாங்க. இதெல்லாம் எப்போ கிடைக்குன்னா அந்த கண்டகச்சனி காலத்தில் கிடைக்கும். அந்த இடத்துலையும் ஒரு சில பேர் நம்ம கூடவே இருப்பான். அவங்க யாரானா அவர் தான் உற்ற நண்பன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த நேரத்தில் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன் ஐயா, நீங்கள் ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்னதமான பதிலை கொடுப்பார். நடுநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுவது இந்த காலம்தான். பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி, உங்களுக்கு என்னென்ன உயர்வினை கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுப்பார். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் கையெழுத்து போகிறது மட்டும் கொஞ்சம் பாதிப்பு தரும், அதை மட்டும் எடுத்துக்க ஐயா. உறவுகளில் திருமணத்துக்காகவோ அல்லது நாம் எதனா ஒரு பைசா கொடுத்துட்டாலோ திரும்ப வர்றது கொஞ்சம் கடினமாகவும் இருக்கும் இந்த நேரத்தில். இதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது சுவாமி. நம்ம நெருங்கி உறவு, நம்ம தாய் தந்தையர் உறவாகட்டும், தங்கையாகட்டும், உடன் பிறந்த சகோதரனாகட்டும், ஏன்னா இந்த நேரத்தில் அவங்க கேட்பாங்க, நம்ம ஜாமீன் போட சொல்லுவாங்க, சீட்டு கட்ட சொல்லுவாங்க. நம்ம சீட்டு கட்டிக்கினே வந்தால் அவங்க முதல்ல சீட்டு எடுத்துகிட்டு போட்டு அப்புறம் அவங்க கட்ட மாட்டாங்க. அந்த சீட்டையும் நாம் சேர்த்து கட்டுற மாதிரி வந்துடும். ஒரு நண்பனுக்காக நாம் கையெழுத்து போட்டிருப்போம், ஐயோ நல்ல நண்பனாச்சு அவன், உயிர் நண்பன் என்று சொல்லியிருப்போம். அவன் கையெழுத்து போட்டு நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அவன் முதல் சீட்டை எடுத்துகிட்டு அவர் மான் கம்முன்னு போயிட்டு இருப்போம், மீதி சீட்டு மொத்தத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். இது கேட்டு நம்ம வீட்டில் குடும்பத்தில் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். உங்களுக்கோ மனைவிக்கோ எந்த தொந்தரவும் வராது. மற்றவர் கொடுக்கின்ற பிரச்சனை அதை நீங்கள் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, ஒன்றுமே நடக்கலையா? நம்மளுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு 75 பாகம் கண்டகச்சனி காலத்திலையும் ஒரு சனி பகவான் எந்தெந்த இடத்துல பார்வை பதிகின்றதோ இந்த கண் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும் சாமி. இந்த நேரத்தில் இரவு நேர பயணமோ இந்த வண்டி வாகனத்தில் வேகமாக செயல்படுத்துது, இதெல்லாம் தவறான விஷயத்தை எடுத்து போய் கொடுத்துரும். தலைபாகத்தில் எப்பவுமே உறுதியாக நீங்கள் எண்ணிக்கணும். தலைக்கு கலவசம் போடுறது இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நம்மளுக்கு தேவை. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுக்கு இனிமேல் உள்ளுவதெல்லாம் நீங்கள் உயர்ந்த உள்ளத்தோடு இருங்க. இந்த கண்டகச்சனி காலம் உங்கள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்க தான் போது, நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். முக்கியமாக இது வரைக்கும் பணவரவு இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த கண்டனி ஜலம் நிறைய பணத்தை கொடுப்பார்.
ஐயா கடன் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். லோன் வாங்குறது, அதாவது வங்கி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கிடைக்கல, பொன் ஆபரணம் இல்லை, வெளியூர் பயணங்கள் என்று சொன்னால் அதெல்லாம் இல்லைன்னா இனிமேல் வெளியூர் பயணங்களை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க ஐயா. இந்த மது சமாச்சாரம், பெண்கள் சமாச்சாரம் விஷயத்தில் இந்த அதாவது இல்லீகல் உறவுகளில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் இந்த நான்வெஜ்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க. ஏன்னா அறம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபடுங்க. அறம் என்று சொன்னாலே இறைப்பணி என்று சொல்லக்கூடிய உழவார பணியெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த சனி பெயர்ச்சி எவ்வாறு ஒரு மனுஷனுக்கு தாக்கத்தை கொடுக்குது நீங்களே டிக்ஷனரி போட்டு சொல்லுங்க. அந்த ஜோசிகார் சொன்னாருங்க, உண்மைதாங்க. இதெல்லாம் செய்யாமல் விட்டோம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருந்து சிம்மராசிக்காரங்களுக்கோ கன்னிராசிக்காரங்களோ இவ்வளவு உபாதைகளை கொடுத்துட்டாரு, இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் என்னென்ன கொடுப்பார்? நன்மையே கொடுப்பார். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. நான் உறுதியாகவே சொல்லுவேன். அறம் சார்ந்த விஷயமே அவருக்கு தேவை சாமி. இறைப்பற்று என்பது அவருக்கு கண்டிப்பாக தேவை, அவ்வளோதான். பற்றற்ற வாழ்க்கையில நீங்கள் வாழணும். சொத்துக்காக ஆசைப்படுற எதை நீங்கள் விரும்பி செயல்படுத்துறீங்களோ அதை முதல்ல உங்களை கட் பண்ணி தூக்கி போட்டுறீங்க. எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்குன்னா முதல்ல ஸ்வீட்டை கட் பண்ணுவீங்க. சனி பகவான் பார்க்கும்பொழுது ஸ்வீட் ரொம்ப நீங்கள் சாப்பிட்றா இருந்தால் அதுக்கேற்ற நோய் கொடுத்துருவார், இல்லைன்னா அதுக்கேற்ற பிரச்சனை கொடுத்துருவார். நீங்கள் பணத்தை ரொம்ப விரும்புகிற ஆளாக இருந்தால் பணத்தை முதல்ல கட் பண்ணுவார். உங்கள்கிட்ட பணத்தையே கொடுக்காத அளவுக்கு பண்ணுவார். அதன் மேல் இருக்கக்கூடிய ஆசைத்தன்மையை விட்டு விலகக்கூடிய தன்மை. ஒரு மனைவி மேலே ரொம்ப பரிது வச்சுன்னா அவங்க இந்த 2.5 வருஷ காலங்களை துன்பப்படுத்த வைப்பார். அவங்களால வெறுத்து ஒதுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனப்பாங்குங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், ஒரே வார்த்தை, இறைவன் நாமத்தை சொல்லி நீங்கள் வாருங்கள். இந்த கண்டகச்சனியும் 100க்கு 100 பாகம், நான் சொன்னது 70 பாகம்னு சொன்னேன். இந்த நேரத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் உங்களை தவிர்த்து வேற யாராலையும் போராட முடியாது. உங்களை கண்டாவே எதிரி அஞ்சுவான், அந்த அளவுக்குலாம் இருக்கும் உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க். வேலை சார்ந்த விஷயமாகட்டும், அரசியல் சார்ந்த விட்டாரங்களாகட்டும், திருமண சார்ந்த உறவுகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் இந்த கண்டகச்சனி காலத்திலே உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போறான்னு தான் சொன்னேன். என்னென்ன கொடுக்க போறான், எல்லாத்தையும் கொடுக்க போறான், நல்லதை மட்டுமே கொடுக்க போறான். இருந்தவை அனைத்தும் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தவறான விஷயங்கள் அனைத்தும் வெளியே போயிடுங்க. ஒரு தவறான வேலை இது வரைக்கும் பர்மனெண்ட் சொல்யூஷன் இல்லைன்னா அதெல்லாம் நம்மளை விட்டுட்டு வண்டி வாகனமாகட்டும், போக்குவரத்து, தயவு செய்து வண்டி வாகனங்களை வைத்து கொண்டு டிராவல்ஸ் நடத்துகிறவங்களாம் சற்று கவனத்தோடும் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டும் நம்ம குலதெய்வ அருள் இருந்து செயல்படுத்தினால் மட்டும்தான் அந்த கண்டகச்சனியை நாம தாண்டி வர முடியும். இறைவனுடைய நாமத்தை சொல்லணும், வேற வழி கிடையாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, அரகர நம பார்வதீபதை, திரும்பவும் சொல்லலாம், அரகர நம பார்வதீபதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம.
ஓம் வெங்கடேசாய நம, ஓம் சீனிவாசாய நம, கோவிந்தாய நம, கோவிந்தாய நம. இறைவன் நாமத்தை சொல்லுங்கள். இந்த கண்டகச்சனி என்ன, எந்த சனியும் நம்மளை எதையும் செய்யாது. அந்த கண்டகச்சனியை கோவிந்தன் சனியாக மாறி உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றத்தை கொடுத்துருவார். ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நீங்க நடந்து சென்று வாருங்கள். இந்த கண்டகச்சனி என்ன நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கின்ற சனியாக மாறி கோவிந்த சனியாக மாறும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.